தமிழக மக்கள் அனைவருக்கும், தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர் அனைவருக்கும் நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் NS.செல்வராஜ், சமூக சிந்தனையாளர், கள்ளக்குறிச்சி. இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகம் உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்களில் S I R என்கின்ற தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைமுறை கொண்டு வந்திருக்கிறது. அது வருகின்ற நான்காம் தேதியிலிருந்து ஒரு மாத காலத்திற்கு நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. அந்த S I R என்பது பீகாரிலே நாம் பார்த்தோம். அது அங்கே தெரியவில்லை என்பதால், முன்கூட்டியே தெரியவில்லை என்பதால் அங்கு தவறுகள் நடந்து உயிரோடு இருப்பவர்கள் நீக்கப்பட்டு இறந்து போனவர்கள் சேர்க்கப்பட்டு பல்வேறு தவறுகள் நடந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டு தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம் என்று பல்வேறு இடங்களிலே அது விமர்சனம் செய்யப்பட்டு சரி செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு அது வெளியிடப்பட்டிருக்கிறது. பகிரங்கமாக இதை செய்ய போகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அந்த தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது தமிழகத்திலே இருக்கிற தமிழ்நாட்டு மக்களின், தமிழ்நாட்டு வாக்காளர்களின் உரிமைகள் பறிக்கப்படாமலும், தமிழகத்திலே பிழைப்பு தேடி வந்திருக்கின்ற வெளிமாநிலத்தவருக்கு இங்கே உரிமை தந்து நம்முடைய வாழ்வாதாரத்தை பறிக்கின்ற அந்த செயல் நடைபெறாமல் இருப்பதற்கு இந்த S I ஆரை ஏற்றுக்கொள்கிறோம், எதிர்க்கிறோம் என்றெல்லாம் சொல்லாமல் அனைவரும் இந்த சீர்திருத்த பணிகளை தங்களையும் ஈடுபடுத்தி கொண்டு, இந்த மாநிலம் தமிழர்களின் மாநிலம், இந்த மாநிலத்தில் நடக்கின்ற முக்கியமான இந்த தேர்தல் பிரச்சனையை பொறுத்தவரையிலும் அது நம்முடைய உரிமையானது என்பதை மனதில் கொண்டு அனைவரும் இதில் களமிறங்க வேண்டும். கட்சி வேறுபாடு இல்லாமல், மத வேறுபாடு இல்லாமல் நாம் களமிறங்கி இந்த தேர்தல் சீர்திருத்த பணி முடிந்த பிறகு வெளியிடப்படுகின்ற அந்த வாக்காளர் பட்டியலை பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆர்வமாக இருக்கிறார்கள். அந்தந்த பகுதியிலே பொறுப்பாளர்களை போட்டு அவர்கள் அந்த புதிய வாக்காளர் பட்டியலை உடனடியாக பெற்று அதை ஆய்வு செய்ய வேண்டும். அதிலே விடுபட்டிருக்கிற தமிழர்கள் எக்காரணத்திற்காக விடுபட்டார்கள் என்பதையும், புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கின்ற வெளிமாநிலத்தவர்கள் அவர்களுடைய சொந்த மாநிலங்களே அவருடைய வாக்குரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை ஆதாரபூர்வமாக உடனடியாக கேட்டு பெற்று தமிழகத்திலே இந்த S I R என்பது மூலமாக எந்த விதமான தவறும் நடந்துவிடக்கூடாது. நம்முடைய மாநில ஆட்சியை நிர்ணயிப்பது நம்முடைய வாக்குரிமை, தமிழர்களின் உரிமை அது என்பதை கவனத்திலே கொண்டு வாக்கு சாக்கு போக்கு சொல்லி காலம் தாழ்த்தாமல் அனைவரும் இதிலே ஈடுபட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.